ஒருங்கிணைந்த மனிதநேய அம்பேத்கர் கூட்டமைப்பின் பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். வருகின்ற 14/4/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் பிறந்த நாள் வரவிருக்கிறது. அன்று நமது ஒருங்கிணைந்த மனிதநேய அம்பேத்கர் கூட்டமைப்பின் நிர்வாகிகள் அனைவரும் அவரவர்கள் வசிக்கும் பகுதிகளில் சிறு சிறு விளையாட்டுப் போட்டிகள் ஏற்படுத்தியும், பள்ளி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு பள்ளிக்கு தேவையான உபகரணங்களை வாங்கி கொடுத்தும், அன்னதானங்கள் வழங்கியும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் பிறந்த நாளை சீரும் சிறப்புமாக நல்ல முறையில் நடத்துவோம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் தேர்தல் காலம் நெருங்கி இருப்பதால் யாருக்கும் எந்த இடையூறும் இல்லாமல் காவல்துறைக்கும் ஒத்துழைத்து நல்லபடியாக புரட்சியாளர் டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் பிறந்த நாளை கொண்டாடுவோம் என்று அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். எங்கெல்லாம் அநீதிகள் தலை தூக்கி நின்று அடித்தட்டு மக்களின் உரிமைகள் பறிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் எனது குரல் அறிவாயுதம் ஏந்தி நீதியை நிலைநாட்டுவதே எனது ஆகச்சிறந்த கடமையாகும் என்றும் மக்கள் பணியில் Nedungundram R.K.சூர்யா. நன்றி, வணக்கம்.